சொல்ற ஒரே வார்த்தை, படிப்பை மட்டும் விட்டுறாத.
படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது.
அம்மா வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி இறந்துட்டாங்க சார்.
அந்த இதுல எப்படி படிச்சீங்க தம்பி அவ்வளோ?
இந்த படிப்பு மட்டும் தான் சார் அவங்களுக்கு துணையா இருக்கும், மற்ற யாரும் அவங்களுக்கு துணையா இருக்க மாட்டாங்க.
பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளைங்க இருக்கக்கூடாது, அவ்வளோதான் சார்.
நீ அவனோட எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி.
வறுமையிலும் சாதித்து காட்டிய மாணவர்கள் இந்த பக்கம் நம்ம கூட இருக்காங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸ் இந்த பக்கம் இருக்காங்க.
படிக்க சொல்லி தொந்தரவு பண்றீங்க, எவன் பரீட்சையை கண்டுபிடிச்சது? நாசமா போவேன்.
ரிசல்ட் வந்து மார்க் வந்துச்சுல, அந்த மார்க்கை பார்த்த உடனேயும் நீங்க பட்ட என்னென்ன கஷ்டம்லாம் இல்லாம போயிருச்சு.
அறுநூறுக்கு ஐநூத்தி எழுபது மார்க் எடுத்தேன் சார்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
அப்பா அம்மா எப்பவுமே அடுப்புலேயே இருப்பாங்க சார், அடுப்புலேயே ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம சரி பண்ணிடலாம், நம்ம ஒரு எண்ணம். ரிசல்ட் வந்தோடனே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு சார்.
இன்னும் ஏங்க இங்கே நின்னுட்டு இருக்கீங்க? எல்லாரும் இப்ப நிமிர்ந்துட்டாங்க.
தங்கச்சி தம்பி எல்லாரையும் படிக்க வைக்கணுன்றதுக்காண்டி தூக்கம் எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் படித்து ரிசல்ட் வந்ததும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது சார்.
சூப்பர் பா, இன்னிலிருந்து லைஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Five eighty seven out of six hundred எடுத்திருக்கேன் sir. Overall Chennai district government school டாப்பர்னா.
அறுநூறுக்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்றேன். அடுத்தது காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட வேணாம்ல, அண்ணன் வரும்போதெல்லாம் ஃபீஸ் வாங்கிட்டு போவாங்க, அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது.
நாளைக்கு லாஸ்ட் டேட்டு, இல்லாட்டி எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க.
ஒன்று செய், சைக்கிள் எடுத்துட்டு போய் சிவங்கிற அடகுக்கல்ல வச்சு பணம் வாங்கிக்க, காசு வந்தவன் நான் திருப்பிக்கிறேன்.
சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் மார்க்ஸ் எடுத்திருக்கேன் சார். எங்க டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல நான் டாப் ஃபைவ்ல இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி.
அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அப்பா வந்து ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க சார்.
அப்பா தவறிட்டாங்க.
அம்மா வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி இறந்துட்டாங்க சார்.
அந்த இதுல எப்படி படிச்சீங்க தம்பி அவ்வளோ இதுல?
அப்புறம் எது அவசியம் தெரிஞ்சுக்கிட்டு பேய் மாதிரி படித்தேன்.
போக்குவரத்து இதெல்லாம் யார் பாத்துக்கிட்டாங்க?
டீச்சர்ஸ் தான் சார்.
School teachers.
எல்லா செலவுமே ஸ்கூல் டீச்சர்ஸ் தான் பண்ணாங்க. எங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றது, அப்பப்போ ஹெல்ப் பண்றது எல்லாமே எங்க டீச்சர்ஸ் தான்.
ஊரெல்லாம் இந்த மாதிரி நிறைய சாமி இருக்கு, நமக்கு தான் தெரியல.
எந்த ஸ்கூல் நீங்க?
கவர்மெண்ட் ஸ்கூல்ல உள்ளூர்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல சார்.
உண்மையிலேயே உள்ளூர்பட்டி கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கமும் வாழ்த்துக்களும். Thank you.
மனசோட அந்த ஊருக்கு வந்தாலும் இங்க வந்து பார்த்துட்டு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஏதாவது சொல்லி கொடுத்துடலான்னு தான் ஆசைப்பட்டேன்.
சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் செவன்ட்டி ஒன் ஸ்கோர் பண்ணேன். டுவெல்த்தில் நல்லா படித்து கட் ஆஃப் கொஞ்சம் நிறைய வந்தால் ஃபீஸ் கம் பண்ணேன். ஏன்னா கவர்மெண்ட் காலேஜில் கிடைச்சா அப்பால படிக்க வைக்க முடியும், அதை நினச்சி தான் சார் படிச்சேன்.
நீங்க கஷ்டப்பட்டு படிச்சாதான் உங்க நாற்பது வருஷம் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் பயோமேக்ஸில் எடுத்தேன். ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கேன். எங்கள் அப்பா நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அதனால எங்கள் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
வாழ்க்கையோட அஸ்திவாரம் இதுல தான் இருக்கு. ரொம்ப சோதனையான நாட்கள் கூட.
இருக்கிறது ஒரே ஒரு ரூம் தான் சார். ஒன்பது மணிக்கெல்லாம் வெளியே தான் போய் படிப்பாங்க.
தூங்கணும், லைட்டு.
ஆமா சார், எனக்கு உடம்பு வலிக்கும்னு என் குழந்தைங்க வெளியவே படிப்பாங்க.
அவ ஒரு மகாலட்சுமி மாதிரி.
ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு. எதனால படிச்சேன் அப்படின்னா அப்பாவுக்கு வந்து கடன் ரொம்ப இருக்கு.
பணம் சம்பாரிச்சு கடன்காரங்கள்ட்ட கொண்டு எப்படி கொடுக்கணும்?
அப்படியே அப்பாவை கூட்டு போய் கார்ல இறங்கி
என்ன அறுபதாவது நாள்ல நீங்க ஆடிக்கார்ல போவீங்க.
அவங்க முன்னாடி போய் நின்று அப்படி சிரிச்சுட்டு எங்களை கடன் நாங்கள் கடன் வாங்கும்போது எப்படி இருந்தோம் இப்போ எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த காசு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு.
எம்பிட்டு இருக்கு?
பத்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாப்பா.
ஐநூத்தி அறுபத்தி ஆறு மார்க் எடுத்திருக்கேங்க சார். எனக்கு எவ்வளவோ அவங்க அப்பாவுக்கு கடன் இருக்கு, எல்லாமே இருக்கு சார். அந்த இடத்துலயும் ஒரு தாட்டி கூட காசு கேட்டா இல்லன்னே சொல்ல மாட்டாங்க சார்.
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினா
கூட அவனை ஆளாக்குறதெல்லாம் இருக்கீங்க. அவன் ஆளாக்கி நல்லா வந்து நம்ம சந்தோஷமா இருப்போம்னு நினைக்க மாட்டேங்கிறீங்களே.
பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளைங்க இருக்கக்கூடாது, அவ்வளோதான் சார்.
எப்படி தூங்குறதா? என் பையன் ஹீரோ ஹோண்டாவில் வேலை பார்க்கறான்.
பெருமையை பாரு.
என் மார்க் ஐநூத்தி நாற்பத்தி ஒன்று சார்.
எதை பார்த்தப்ப உங்களுக்கு தோணுச்சு நல்லபடியா நம்ம படிச்சிடணும்?
மழை டைம்லாம் எங்க வீட்டுல தண்ணி வரும், இப்போ கோணி போட்டுன்னு தான் சார் மேலே படுப்போம். அப்பதான் சார் தோணுச்சு.
என்ன செஞ்சு பார்க்கணும்னு ஆசைமா உங்களுக்கு?
எங்க சொந்தக்காரங்க முன்னாடி அம்மாவை கெத்தா வச்சுக்கணும் சார். எங்க வீடுனா நல்லா இருக்கணும், எல்லாரும் எங்களை மரியாதையா நடத்தணும் சார்.
என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு.
ஐநூத்தி ஏழு மார்க் எடுத்திருக்கேன். அப்பா ஆறு வருஷம் முன்னாடி இறந்துட்டாங்க சார். அம்மா மட்டும்தான் வேலைக்கு போறாங்க. எப்பயுமே எங்க அம்மா சொல்ற ஒரே வார்த்தை, படிப்பை மட்டும் விட்டுறாத.
படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம். நீ அவனோட எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி.
ஏன் அந்த வார்த்தையை சொல்றீங்க, படிப்பை மட்டும் விட்டுறாத? எங்க உங்க அம்மா அம்மாட்ட கொடுங்க.
அந்த படிப்பு மட்டும் தான் சார் அவங்களுக்கு துணையா இருக்கும், மற்ற யாரும் அவங்களுக்கு துணையா இருக்க மாட்டாங்க.
காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ, ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது.
முன்னாலெல்லாம் இவ்வளவு ஒற்றை பெற்றோர்கள், சிங்கிள் பேரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணிக்கை முன்னால இவ்வளவு இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா பேசல ஒரு நாலு பேருக்கு ஒரு பிள்ளைங்க வந்து அப்பா தவறிட்டாங்க.
சத்திய சோதனை.
நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் சார், ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு சார். சார் எனக்கு பிடிச்ச திருக்குறள் ஒன்று சொல்லட்டுமா சார்?
சொல்லுங்களேன்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். செம ஹாப்பியா இருந்தாங்க சார் அம்மா.
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம்.
படிக்கிற பிள்ளைக்கு இந்த வசதி செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் என்னால செய்ய முடியல. அது எது?
லேப்டாப் கேட்டேன் சார், அது செஞ்சு தர முடியல. ஆனா அவங்க மிஸ் கொடுத்தாங்க சார், அதை படிச்சு எல்லாம் இது பண்ணேன்.
நம்ம ஊருக்கு வாத்தியாரா வந்திருக்காரு.
இன்ன வரைக்கும் கேட்கல.
உங்ககிட்ட தான் இருக்கு.
என்கிட்ட தான் இருக்கு, இன்ன வரைக்கும் என்கிட்ட தான் இருக்கு. அவங்க படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நீ யூஸ் பண்ணிக்கோப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அவங்களோட பர்சனல் லேப்டாப்பை என்கிட்ட கொடுத்து வச்சு.
மனசுக்கு நிறைவான வேலை.
தமிழ்நாட்டு டீச்சர்கள் வந்து பிள்ளைகளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஏன்னா அவங்க காசுலேருந்து அவங்க சம்பாதிக்கிறதுலேருந்து பிள்ளைங்க இப்ப நீங்க சொல்றதுல கிட்டத்தட்ட நாலு பேருக்கு ஒரு ஆளு டீச்சரை தான் சொல்றீங்க.
நம்ம நல்லது கொடுத்தா நல்லது நடக்கும், கெட்டது கொடுத்தா கெட்டது நடக்கும். அதனால நமக்கு நல்லது நடக்கணும்னா நம்ம நல்லதுதான் நினைக்கணும்.
பிள்ளை இவ்வளவு நல்ல மார்க் எடுத்திருக்கு, அது தருகிற சந்தோஷம், பெருமை என்ன?
என் குழந்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படிக்கிறா. அது ஃபர்ஸ்ட் படிக்கும் போதே ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டென்த்ல
பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டு வந்து நிக்கிறாடா என் சிங்கக்குட்டி.
அது வந்து என் பையன் கிடையாது, எங்க அண்ணன் பையன். எங்க வீட்டுல யாருமே இன்னும் இந்த அளவுக்கு படிக்கல. இவன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவ்வளவு தூரம் நல்லா படிச்சு வந்திருக்கான்.
நம்பர் ஒன்னா
சரி, என் பொண்ணு ஸ்கூல் தேர்டு சார். ஸ்கூலில் ஒரு ஒரு நாள் என்ன பண்ணாங்க, ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. உடனே வர சொல்லுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து பெருமைப்படுத்தினாங்க.
நீங்க அம்மாட்ட கூப்பிட்டு மார்க் என்னலாம் சொன்னீங்களா?
ஆ சொன்னேன். நான் தூத்து பெருக்கிட்டு இருக்கேன், என் மவ அவ்வளோ மார்க் எடுத்துட்டா அப்படின்னு சொல்றேன். ரொம்ப அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்?
சொல்லிரவா?
சொல்லுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.
அதானடா அதேதான்.
காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு
யாவது சொல் கண்ணே ஏ உள்ள கருவாய் காதலன் நான் தான் என்று.
காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு
யாவது சொல் கண்ணே ஏ உள்ள கருவாய் காதலன் நான் தான் என்று.
காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு
யாவது சொல் கண்ணே ஏ உள்ள கருவாய் காதலன் நான் தான் என்று.
காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு
யாவது சொல் கண்ணே ஏ உள்ள கருவாய் காதலன் நான் தான் என்று.